எல்லாருக்கும் வணக்கம். Back by popular demand, Mister Dhanasekar is back. சொல்லுங்க தனா, நீங்கள் என்ன இருக்குது?
சார் இன்னைக்கு லெசன்ஸ் தான்.
சூடா சூடா என்ன டிஃபன் கொண்டு வந்திருக்கீங்க?
டிஃபனா சார்?
ம்,
நீங்கள் வந்து இந்த புது பட்டாசு ஒன்று ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. அது என்ன பட்டாசு என்ன பட்டாசு?
இதை பாரு, நான் சொல்லலை, எங்கள் அண்ணன் சொன்னார், நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், அவ்வளோதான்.
அதான் நீங்களும் தானே சொன்னீங்க.
அவன் உடனே போய் நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லாத டேய், ம், அப்புறம் அடி வாங்கிடுவேன் நான்.
நீங்க நீங்களும் தானே சொன்னீங்க. உங்க ஐடியில தானே சேர்ந்துருக்கு.
கேட்கறதுக்கே சூப்பராக இருக்கு. எங்கள் அண்ணா எங்கள் அண்ணன் சொன்னார், நான் செய்யறேன், வேற ஒன்றும் இல்லை.
உங்க ஐடியில தானே சேர்ந்துருக்கு.
அவர் குதினா குதிப்பேன்.
சரி, அதான் அந்த புது பட்டாசு ஏதோ ஆட் இருக்குல்ல, அதை பற்றி சரி பார்த்துன்னு வரலாம் அப்படின்ட்டு பார்த்துன்னு வந்தேன்.
ம் ம்
நீங்களும் அதை வந்து பார்த்துட்டு வாடா அப்படின்னீங்க.
ம்
சரி, அதான் சார் அந்த கம்பெனி பற்றி தான் பார்க்கலான்னு.
ம் பேசு.
இதையுமே லெசன் உள்ள வச்சிடலாம் சார்.
ம் எங்க அண்ணாவை.
லெசன் டுவெண்ட்டி சிக்ஸில் வச்சிடலாம்.
ம்
ஏன்னா ஒரு அதுக்கு இல்லை சார், இந்த ஏஐ வச்சு நீங்கள் எப்படி இந்த ப்ராம்ப்ட்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கேட்டிருந்தாங்க. நீ சொல் சார் நீங்கள்.
ஆ கரெக்ட். ம் ஸோ இல்லை, நிறைய பேர் சீரியஸாக என்ன கேட்குறாங்கன்னா, நீ எப்படி ரிசர்ச் பண்ணுறேன்னு எல்லாரும் கற்றுக்க பார்க்குறாங்க.
ம் ம்
ஏன்னா ஒன் கேள்வி கற்றுட்டு அவங்க அவங்க ரிசர்ச் ஆகிட்டு வேற ஒன்றும் அது தப்பே கிடையாது.
ம் ஆமாம் சார்.
ஸோ நீ ஷேர் பண்ணு எப்படி ரிசர்ச் பண்ணுறேன்.
ம்
இன்ஸ்டாகிராமில் போனால் அவன் போடுவான், அவன் ரீலே போட்டிருக்கான். போட்டிருக்கே போடல இன்னும்?
ஆமாம், ஏற்கனவே போட்டு போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
ம் போட்டிருக்காரு, போய் பாருங்கள். அவர் எப்படி ரிசர்ச் செய்கிறது, என்ன வெப்சைட் யூஸ் பண்ணுறது, என்ன படிக்கிறது, இது ஒரு சீக்கிரட்டும் கிடையாது.
ம் ம் ம்
நாங்கள் ஆமாம், எங்ககிட்ட ஒன்றும் ஸ்பெஷல் டீம்லாம் கிடையாது, ஸ்பெஷல் ஆக்சஸ் கிடையாது, சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்றும் கிடையாது.
சீக்கிரட்டே இல்லை. ம்
உங்ககிட்ட இருக்க வெப்சைட்டை நாங்களும் படிக்கிறோம், அதே தான் நாங்களும் ஆக்சஸ் பண்ணுறோம்.
ம்
அதெல்லாம் வெறும் படிக்கிறோம் உட்காந்து, வேறு ஒன்றும் கிடையாது.
அவ்வளோதான் சார். ஸோ இப்போ அந்த ஜைடஸ் கம்பெனியை பற்றி போகலாம் சார்.
ம்
ஜைடஸ் கம்பெனி வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூலேயே ஆரம்பிச்சிட்டாங்க சார். ராமன் பாய் அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
அவ்வளோ வருஷமா? தெரியாது தெரியாது, எனக்கு தெரியாதுடா, நீ தான் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்திருக்க.
சார் நல்லா நடிக்கிறார் சார், எல்லாம் தெரியும். எங்கன்னா நான் தப்பா சொன்னா கரெக்டாக நோட்டீஸ் பண்ணுவார். அப்படியா, சரி வராரு.
ஜைடஸ்னா என்ன அர்த்தம்?
அதான் சார் நைன்டீன் ஃபிஃப்டி டூல ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ராமன் பாய் அண்ட் then Modi ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்
இந்த மோடி இல்லை, இந்திரவாதான் மோடி அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
ஸோ அந்த ஃபேமிலி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஆரம்பிக்கும் போது, ஆனால் மெயினாக ஆரம்பிச்சது வந்து இந்த பட்டேல் ஃபேமிலின்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
ம்
ராமன் பாய் பட்டேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட்ல. ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அப்போ அவங்க ஆரம்பிக்கிறதுக்கான மோட்டிவ் ஒன்று இருக்குல்ல, ஒரு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு. அப்போ அந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது மோட்டிவ் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து இந்தியாவில் விட்டமின் குறைபாடு வந்து நிறைய இருந்திருக்கு சார் அன்னைக்கு.
ம்
அப்போ அந்த டைமில் லைஃப் எக்ஸ்பெக்டன்சியே ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு இந்த விட்டமின் குறைபாடால்.
ம்
அதுலேயும் இந்த vitamin B B twelve and then வந்து விட்டமின்ஸ்ல இன்னும் நிறைய விட்டமின்ஸ் வந்து மக்களுக்கு கிடைக்கல. ஸோ அந்த ஒரு காரணமாக இருக்கட்டும்.
ம்
அப்புறம் அப்புறமேட்டுக்கா இந்தியாவில் வந்து இந்த ஃபார்மாசிட்டிக்கல்ஸில் வந்து ரொம்பவே ப்ரெஷர் இருக்குது சார்.
ம்
அப்போ வந்து தயாரிக்கவே முடியாதான் இந்தியாவில். இப்போ இருக்க மாதிரி இந்தியா வந்து இப்போ ஃபார்மாசிட்டிக்கல் கிங்காக இருக்குது வேர்ல்டு ஃபுல்லாக. அப்போல்லாம் வந்து இந்தியாவில் தயாரிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்திருக்கு சார்.
ம்
ஸோ அந்த ஒரு ரீசன்லாம் அவங்க மைண்டில் வச்சுட்டு அகமதாபாத் குஜராத்தில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டு நல்லா தான் சார் அப்புறமேட்டுக்காக போயிருக்கு.
ம்
அந்த டைமில் வந்து அந்த டைமில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது லிவிருப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக் ஒன்று இருக்குது. அது வந்து இந்த அனிமியாவை வந்து பார்த்தோன்னா கிளியர் பண்ணுற ஒரு ட்ரக் சார்.
ம்
ஸோ இந்த ட்ரக் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த விட்டமின் பி டுவெல் இதெல்லாம் வந்து குறைபாடாக இருக்கும் சார் ரெட் பிளட் செல்ஸில். ஸோ இந்த ரெட் பிளட் செல்ஸில் எல்லாம் குறைபாடாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட இந்த நர்வஸ் சிஸ்டம்லாம் வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகாது.
ம் ம்
ஸோ இதுக்கு வந்து இந்த லிவிருப்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக் ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. அப்போ வந்து ஜைடஸ் வெல்னஸ்ன்ற பேர் இல்லை, ஜைடஸ் லைஃப் சயின்சஸ்ன்ற பேர் இல்லை சார், கம்பெனி பேர் கேடிலா லெபார்டரிஸ் அப்படின்னு தான் அப்போ பேர்.
ம்
அப்பத்துலேருந்து அந்த கேடிலா லெபார்டரிஸ் தான் இருந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. இது இந்த வெல்னஸ் பார்ட் எப்போ வருதுன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல.
ம் ம்
அப்போ வந்து இந்த கேனடியன் நியூட்ரா அனலாக் ஃபுட்ஸ் லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி வந்து ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் கீழே வருது.
ம்
அப்போ வந்து ஜைடஸ் வெல்னஸ்ன்னு பேர் இல்லை, இந்த பேரில் வந்து நைன்டீன் நைன்டி ஃபோரில் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கான மோட்டிவ் என்னன்னா இந்த நியூட்ரிஷன் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இந்தியாவில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லைஃப் ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ்லாம் கம்மியாக இருக்குது, நியூட்ரிஷன்ஸ் எஃபிஷியன்சியாக வந்து பார்த்தோன்னா குழந்தைகளுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால இந்த ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வராங்க.
ம் ம்
இதில் இந்த பாப்புலரான பிராண்ட்னா எல்லாருக்கும் தெரியும் சார், இந்த காம்ப்ளான்.
ம்
அப்போ வந்து நல்லா இந்த மாதிரி நீங்கள் ஹைட்டாக வளரணும்னா காம்ப்ளான் குடின்னு சொல்லி ஹைட்டாக வளரணும்னா அந்த ப்ராடக்டோட அவங்களோட இதுவே அப்படிதான் இருக்கும், அட்வர்டைஸ்மெண்ட்டு சூப்பராக இருக்கும் சார்.
கரெக்ட். ஆமாம். ம்
அந்த அட்வர்டைஸ்மெண்ட் அதை பார்த்து தான் நல்லா காம்ப்ளான்லாம் வாங்கலாம். அப்போ ஃப்ரீலாம் கொடுப்பாங்க, ஒரு பெண் ஒன்று கொடுப்பாங்க காம்ப்ளான் உள்ள, அந்த பெண்ணுக்காகவே அந்த காம்ப்ளான் வாங்குவோம்.
ம் கரெக்ட். ம்
அதுவும் ஒரு கிலோ வாங்கிட்டோம்னா வீட்டில் வச்சிருப்போம் சார். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் எங்கன்னா போயிட்டாங்கன்னா அதை அப்படியே சாப்பிட்ருவேன்.
ம்
அந்த இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும், இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரியுது, ஓ காம்ப்ளானே இவங்க ப்ராடக்ட் கீழே தான் வருது அப்படின்றது.
ம்
ஸோ இந்த மாதிரி இந்த ஜைடஸில் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து தயாரி வெல்னஸ், அதான் ஜைடஸ் வெல்னஸ் முடிச்சிடுறேன்.
வெல்னஸில். ம் ம்
ஜைடஸ் வெல்னஸ்ல இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வருது. நான் சொன்னா இல்லையா சார் கரெக்டாக நோட் பண்ணுவார், தப்பு பண்ணனா உடனே வந்துருவாரு.
ம்
ஆறு இதெல்லாம் பார்த்தேன் சார். நைன்டீன் நைன்டி ஃபோர்லேயே ஆரம்பிச்சு பண்றாங்க. அப்போ வந்து இந்த கர்னேஷன் நியூட்ரா அனலாக் ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. இதுக்கான பேர் அர்த்தம் என்னன்னா, கர்னேஷன் அப்படின்னா இந்த மில்க் டைரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இந்த பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அந்த நியூட்ரிஷன்னா ஸோ நியூட்ரானா உங்களுக்கு தெரியும் நியூட்ரிஷன்.
ம்
ஸோ இந்த ஒரு டைரி மில்க் ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரி நியூட்ரிஷன்ஸ்லாம் தயாரிச்சு விற்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டேர்ம்ஸாக நல்ல டேர்ம்ஸாக எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு எடுத்துன்னு வந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஜைடஸ் வெல்னஸ்னு அதை மாற்றிட்டாங்க.
ம்
இந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேயே இன்னொரு விஷயம் நடந்திருக்கு சார். இந்த கேடிலா லெபார்டரிஸ் இருக்குல்ல, கேடிலா லெபார்டரிஸ், இது கூடவே வந்து கேடிலா ஃபார்மசிட்டிக்கல் இப்பவும் ஒரு கம்பெனி ரன் ஆயிட்டு இருக்கு.
ம் ம்
அது என்னன்னு சொல்லி பார்த்தேன்.
ம் ம்
சரி இந்த ரெண்டு கம்பெனி தான் பிரிஞ்சிச்சு, ஜைடஸ்ன்னு மாறிடுச்சு. ஆனால் கேடிலா ஃபார்மசிட்டிக்கல் ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தேன். அந்த கேடிலா ஃபார்மசிட்டிக்கல் வந்து இந்த நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நம்ம அந்த மோடி ஃபேமிலின்னு ஒருத்தவங்களுக்கு சொன்னோம்ல, இந்திராவதான் மோடி, அவங்க வந்து இந்த பிஸ்னஸ் மேலே அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று இருந்துச்சு, அதுவும் போயிட்டே இருக்குது.
ம்
இவங்க வந்து தனியாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணலாம், இந்த மார்க்கெட்டிங் செக்மெண்ட்லாம் இவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க அப்போ.
ம்
ஸோ என்ன பண்ணாங்க இவங்க, நான் ஒரு தனி ஸ்ட்ராட்டஜியாக நான் வந்து மூவ் பண்ண போகிறேன் என் ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனியை. ஸோ இந்த ஜைடஸ் வெல்னஸை வந்து இதை பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும் போல சார். அது ஜைடஸ் வெல்னஸ்லேயும் சரி, லைஃப் சயின்சஸ்லேயும் சரி, இது ரெண்டுத்துலையுமே நடந்திருக்கு.
ம் ம்
அப்போ வந்து இந்த குரூப் வந்து அதுக்கு என்டையர் ஆப்போசிட்டாக இருக்கவே இந்த குரூப் தனியாக வந்துருச்சு, இந்த குரூப் தனியாக வந்துருச்சு சார், லிங்கே இல்லாமல். அப்புறம் கேடிலா ஃபார்மசிட்டிக்கல்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த கம்பெனி வந்து ஜைடஸ் லைஃப் சயின்ஸ்க்குள்ளே வராது, இல்லை வெல்னஸ்க்குள்ளேயே வராது, சம்மந்தம் கிடையாது மாதிரி ஆயிடுச்சு சார்.
ஆமாம், கரெக்ட். சம்மந் சம் சம் சம்மந்தம் கிடையாது.
ஸோ அதெல்லாம் பார்த்தேன்.
ம்
அப்புறம் அது வந்து இந்திரவதான் மோடி ஒரு கம்பெனி இருக்கு, அவங்களுக்கு கீழே தான் வரும்.
ம்
ஆனால் நம்ம கேடிலா லெபார்டரிஸ்ன்னு சொல்லி அடிச்சோம்னா நமக்கு வந்து ஜைடஸ் வெல்னஸ்ல தான் வந்து ஷேர் பிரைஸ்ன்னு காமிக்குது. கேடிலா ஃபார்மசிட்டிக்கல்ன்றது வேற கம்பெனியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இந்த ஜைடஸ் வெல்னஸ் வந்து பார்த்தேன் சார். என்னென்ன ப்ராடக்ட்ஸாக இருக்குது, காம்ப்ளான் தான் ஒரு மாதிரி பார்த்தேன்னா, சரி இதே காம்ப்ளான் மாதிரி வேற என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்கன்னு போனேன். இந்த சுகர் ஃப்ரீன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட், அது எல்லா இடத்துலையுமே நல்ல ஃபேமஸ், அதை பார்த்தேன்.
கரெக்ட்,
அப்புறம் நாங்கள் வந்து இந்த குளுக்கோண்டிலாம் வந்து ஃபேமஸ் சார் இந்த சம்மர் டைம்ல.
ஆமா,
குளுக்கோண்டிலாம் சரி இந்த குளுக்கோண்டி குடிங்க, இதெல்லாம் வந்து ஹெல்த்தியா இருக்கும், இந்த இதெல்லாம் பார்த்தேன். இந்த சம்மர் டைம்லேயே இவங்க நல்ல ப்ராடக்ட் சார். அடுத்தது இந்த நைசல் ப்ரோடுன்னு எங்கள் வீட்டில் ஒன்று கொடுப்பாங்க, வேர்க்குரு வந்தா நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து இந்த ப்ராடக்ட்ல தான் வந்து. இதெல்லாம் நான் வந்து படி படிக்க
தெரியாது இந்த கம்பெனியா அப்படின்னு தோணதில்ல உனக்கு?
ஆமா சார், இது எனக்கு தெரியாது முன்னாடிலாம். முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா எங்க வீட்டுல காம்ப்ளான் முந்நூறுரூவா சார். அப்பயே அப்பயே வந்து ரேட் அதிகம்.
ஆமா,
ஒரு கிலோ எவ்வளோன்னு அப்பயே ரேட் ரொம்ப அதிகம் சார். காம்ப்ளான் தான் இருக்கிற ரேட் அதிகம். அப்புறம் தான் இந்த பூஸ்ட்ல வந்து
நினைச்சு அப்பப்போ நீ ஒரு காம்ப்ளான் வாங்கும்போது ஒரு ஜைடஸ் ஷேரும் நீ வாங்கினா இப்போ எங்க இருப்ப?
அதெல்லாம் வீட்டுல சொல்லியிருக்கணும், எனக்கு தெரியாம போயிடுச்சு. இப்போ
இதை கத்துன்ட்டல, ரைட், I'm happy தோ.
ஸோ இதில் இந்த மாதிரி நல்ல ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இவங்க கண்ட்ரோல் நிறைய இருக்குது சார். அப்புறம் இதெல்லாம் நைசல் இதெல்லாம் ஒரு பக்கம் போகும்போது இந்த ஃபீமேல்ஸ் அப்புறம் வந்து இந்த லே அது பர்சனல் பியூட்டி கேர்னு சொல்லலாம். பர்சனல் பியூட்டி கேர்ல எவ்ரி யூத்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் சார். இதை வந்து எங்கள் வீட்டில் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. எவ்ரி யூத் வந்து இந்த ஃபேஸ் கேர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் செக்மெண்ட்ல வந்து இந்த லாக்மே கூடலாம் வந்து கம்பேரிட்டிவாக உள்ளலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அந்த எவ்ரி யூத் ப்ராடக்ட்டும் வந்து நல்லா தான் சக்ஸஸ் ஆகி போயிட்டு இருக்கு சார். ஸோ இந்த மாதிரி ஜைடஸ் வெல்னஸ்ல நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம லைஃப் சயின்ஸ்ல வந்தோம்னா லைஃப் சயின்சஸ் வந்து இந்த கம்பெனியோட வந்து மேனேஜ்மெண்ட்ல இவங்களும் இருக்காங்க. லைஃப் சயின்சஸ் தான் வந்து பேரண்ட் கம்பெனி, வெல்னஸ் வந்து இதோட சப்சிடியரி மாதிரி தான் இப்பயும் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ சைடஸ் லைஃப் சயின்ஸ்ல நம்ம சொன்ன மாதிரி இந்த இந்த விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க சார். இந்த விட்டமின்ஸ்க்காக ஆரம்பிச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த டூ தௌசண்ட் டைம்ல தான் வந்து அவங்க என்லார்ஜ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றாங்க. யூஎஸ்க்கு வந்து இந்த ட்ரக்ஸ்லாம் வந்து ஃபார்வர்ட் பண்றாங்க. யூஎஸ்க்கு வந்து இந்த பேட்டர்ன்ஸ்லாம் போட்டு அங்க போறதுக்காக அந்த எஃப்டிஏ அப்ரூவல் இதெல்லாம் வந்து வாங்குறாங்க. ஸோ அப்போதுல இருந்து அவங்க நல்ல எக்ஸ்பென்ஷன் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க சார். ஸோ இதுக்கு நடுவில் யூஎஸ் கம்பெனிஸ்லேயே நிறைய வந்து அக்விசேஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பிரான்ஸ்ல வந்து ஒரு சில கம்பெனி அக்விசேஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த கம்பெனி பேர்லாம் வந்து நோட் பண்ண முடியல, ஏன்னா நிறைய கம்பெனி அப்பப்போ அப்பப்போ அக்விசேஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு இடத்துக்கு போகும்போதும் ஒரு ஒரு கம்பெனி அக்யூர் பண்ணிட்டு போயிடறாங்க. யூஎஸ்ல ஒரு கம்பெனி அக்யூர் பண்ணாங்க, அப்புறம் பிரான்ஸ்ல ஒரு கம்பெனி அக்யூர் பண்ணி, ஸோ இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து அக்யூர் பண்ணிட்டு ஜைடஸ் லைஃப் சயின்சஸாக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பிசினஸ் மாடல் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஆர் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்லேயே பண்ணி இவங்களே தனியாக ப்ராடக்ட்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க சார். அப்புறம் நம்ம ஏபிஐ ட்ரக்ஸும் விற்கிறாங்க. அந்த ஏபிஐனா நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி தான், இப்போ ஒரு கேன்சரோ இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு ட்ரக் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்து உள்ள வச்சிருப்பாங்க. அதே சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணாம அதே மாதிரி இன்னொரு சப்ஸ்டன்ஸ் வந்து வேற மாத்தி யூஸ் பண்ணுவாங்க. லைக் வந்து இதை யூஸ் பண்ணி இதை வந்து ஃபீவரை சரி பண்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரக் ஒன்று தயார் பண்றாங்க. இதுக்கு இதான் ரா சப்ஸ்டன்ஸ், இது இதை சேர்த்தா இதை வந்து ஃபீவரை கியூர் பண்ணும் அப்படின்னா அதுக்கு பதில் வேற எதனா சேர்த்தாலும் கியூர் பண்ணும். ஸோ அதை வச்சு அவங்க வந்து கியூர் பண்ணி காமிச்சாங்க. லைக் டூப்ளிகேட் மாதிரின்னு வச்சுக்கலாம், அப்படி கூட சொல்லலாம் சார்.
சொல்லலாம்.
ஏபிஐ ஆ ஏபிஐ வந்து அப்படி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரக்ஸ் இரநூத்தம்பது வந்து கையில் வச்சிருக்காங்க. அதை தாண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் பாஸ்ட் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து இன்னும் படிக்கல, ஏன்னா இது வரைக்கும் நான் பண்ணது எல்லாமே ஹிஸ்ட்ரி வந்து படிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எந்த ப்ரொமோட்டர் குரூப் இருக்கு அப்படின்லாம். அப்புறம் அந்த ஸ்டார்ட் பண்ணார்ல நைன்டீன் ஃபிஃப்டி டூல ப்ரொமோட்டர், அவர் வந்து பாசிட்டிவ் ஆயிட்டா சார். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ஃபேமிலி கிட்ட வந்துருச்சு.
ம்.
அவங்க ஃபேமிலியும் வந்து பார்க்கும்போது நிறைய ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க சார். சிஎஸ்ஆர்க்கே வந்து சிஎஸ்ஆர்னா அந்த கம்யூனிட்டி விஷயமா வந்து ஸ்பெண்ட் பண்றது சோஷியல் சர்வீஸ்க்காக.
ம்.
அதுலயே அவங்க ட்ரஸ்ட் வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்றாங்க சார்.
ம்.
நம்ம ஜைடஸ் வெல்னஸ்ல போய் பார்த்தோம்னாலும் அவங்க ட்ரஸ்ட் அதிகமாக ஓன் பண்றாங்க. லைஃப் சயின்சஸ்லயே வந்து பார்த்தோம்னா அவங்க ட்ரஸ்ட் அதிகமாக ஓன் பண்றாங்க ப்ரொமோட்டர் குரூப்ல.
ம்.
இப்போ அவங்க பையன் தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆஹ் பங்கஜ் பட்டேல்னு சொல்லிட்டு ஒருத்தர்.
ம்.
பட் ஆனா இவங்களும் வந்து இந்த ட்ரஸ்ட்ல அதிகமா இன்வால்வ் ஆகிறாங்க. அதை நான் இன்னும் ஃபுல்லா பார்க்கல, ட்ரஸ்ட்ல எந்த அளவுக்கு வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்றாங்கன்ட்டு. ஆனா அவங்களோட இப்- இப்போ வந்து ரெவன்யூலயே முப்பது பில்லியன் வந்து இந்த ட்ரஸ்ட் சம்பந்தமா ஒதுக்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட்ல பார்த்தோம்னா.
ம்.
ஸோ இதெல்லாம் நடக்குது சார். இப்போ அவங்களோட டாப் செல்லிங் ட்ரக்கா இருக்கிறது வந்து லிப்பாக்ளைன் சொல்லிட்டு ஒன்று இருக்கு சார். இந்த லிப்பாக்ளைன் வந்து இந்த டயபிட்டிஸ், கொலஸ்ட்ரால் இது எல்லாத்தையுமே வந்து கியூர் பண்ற ஒரு ட்ரக்.
ம்.
இது வந்து நல்லா போயிட்டு இருக்கு. இது வந்து பெஸ்ட் செல்லிங்கா இருக்கு இந்தியாலையுமே, outside the India outside the India and then U S and then other மார்க்கெட்ஸ்லயும் இவங்க தான் வந்து லீடரா இருக்காங்க இதுல இந்த ஒரு விஷயத்துல.
ம்.
அப்புறம் அந்த உஜ்வீரான்னு சொல்லிட்டு அடுத்த ப்ராடக்ட் ஒன்று வருது. இது வந்து ரிலீஸ் ஆன ஒரு வருஷத்துலயே ஐநூறு கோடிக்கு வந்து சேல்ஸ் வந்து ரீச் ஆயிருக்கு இந்த லாஸ்ட் ஒரு வருஷத்துல மட்டும்.
ம்.
இது என்ன ட்ரக்னு பார்த்தோம்னா இந்த பிரெஸ்ட் கேன்சர்லாம் வந்து இப்போ அதிகமாக தான் சார். ஸோ அதுக்கான ட்ரக்ஸ் வந்து தயார் பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஸோ அது ஒரு பக்கம் போகுது. அப்புறம் ஒசிமியான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக், இது வந்து இந்த கிட்னி டிசீஸ்க்குலாம் வந்து கிளியர் பண்ற ஒரு ட்ரக்.
ம்.
இது ரெட் பிளட் செல் வந்து கவுண்ட் வந்து லோவா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு கிட்னி டிசீஸ் வந்து வரும்.
ம்.
ஸோ இதுக்கு வந்து ட்ரக்ஸ் எல்லாம் வந்து தயார் பண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து இப்போ கரண்டா அவங்களோட மார்க்கெட் ஷேர்ல அதிகமாக ஓன் பண்ணுது. ஏன்னா நான் இதை நாட்கோல படிக்கும்போது நோட் பண்ணேன், இந்த ரெவல்மெண்ட்ன்ற ட்ரக் ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆனோடனே என்ன மாதிரி ஷேர் பிரைஸ் மூவ் ஆச்சு, அதே மாதிரி இந்த கம்பெனில என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸா நோட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நோட் பண்ணது இந்த விஷயம்.
ம்.
இப்போ இவங்களோட ரெவன்யூல நம்ம பார்த்தோம்னா இவங்கள தான் வந்து மார்க்கெட் ஷேரை அதிகமாக ஓன் பண்றாங்க அந்த ரெவன்யூ செக்மெண்ட்ல.
ம்.
இந்த மூணு ட்ரக்ஸ் தான் இப்போ இருக்கு. பட் இதுக்கு வந்து இந்த பேட்டன்ட்டோ இந்த மாதிரி எதுவுமே இல்லை சார், இது இவங்க பண்ணிக்கிட்டே வராங்க.
ம்.
இது இவங்களோட ட்ரக்ஸ்குள்ளேயே வந்து யாருன்னா ஆர்என்டி பண்ணி இவங்களே கையில வச்சிருக்காங்க போல சார்.
ம்.
ஸோ இதெல்லாம் நடக்குது. நெக்ஸ்ட் ப்ராஜெக்டா வந்து இந்த சார்கோல் கிளிஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ரேபிஸ் வேக்சின் சொல்லிட்டு ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then W H O கிட்ட வந்து நல்ல ஒரு சர்டிஃபைடான ஒரு கம்பெனியா இருக்கு சார் இந்த கம்பெனி.
ம்.
ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இதுதான் ஓவரால் கம்பெனியா பார்த்தேன். ஆனா இதுல நிறைய ஃபேசினேட்டிங்கா பார்த்தேன் சார். இந்த லாக்டவுன் டைம்ல இந்த கோவிட் வேக்சின் இருக்குல்ல, அதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வந்து இவங்க தான் அதே டிஎன்ஏ பேஸ்ல ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்தாங்கன்னா அது என்னன்னு தெரியல, சி- சரியா தெரியல.
ம். ம்.
அந்த டிஎன்ஏ பேஸ்ல அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்கன்ற மாதிரி பார்த்தேன்.
ம்.
ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் வந்து ஜைடஸ்ல இவங்க தான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி.
ம்.
அப்புறம் நம்ம சொன்ன மாதிரி இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் Complan, every youth, Glucon D, sugar free, இதெல்லாமே இவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ம்.
நைசில் மெயினா, ஏன்னா நைசில் தான் நான் வந்து எப்பயுமே வாங்குவேன் சார்.
ம். ம்.
போனா அதை அப்படியே போட்டோம்னா சில்லு சில்லுன்னு இருக்கும் வேர்க்கு வெயில் டைம்ல.
ம். ம்.
இதெல்லாம் நோட் பண்ணிட்டு ஓகே இந்த பிராண்ட் நம்ம ஓகே இப்பதான் பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ம்.
சரி ஓகே, அப்புறம் நான் சைடஸ் அவர் ஒரு இன்வெஸ்டரா வரேன் சார். இப்போ இதெல்லாமே பார்த்துட்டேன்.
ம். கன்சியூமரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
கன்சியூமரா சந்தோஷ சந்தோஷப்பட்டுட்டேன்.
ம்.
பட்டுட்டு இவங்களோட ஆனுவல் ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தாலுமே கடன்லாம் கம்மியா தான் சார் இருக்கு.
ம்.
கடன்லாம் வந்து மேனேஜபிள் கடனா தான் இருக்கு. நம்ம டாக்டர் ரெடியில பார்த்த மாதிரியே தான் இருக்கு.
ம். ம்.
ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் நிறைய வச்சிருக்காங்க.
ம்.
சரி இது எல்லாமே முடிஞ்சிச்சு. ப்ரொமோட்டர் குரூப் பார்த்தா அவங்க சேரிட்டிக்கு அதிகமா ஸ்பெண்ட் பண்றாங்க.
ம்.
அண்ட் then so இது இந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து சார்ட் அவுட் ஆயிடுச்சு பேசிக்கா பார்க்கும்போது.
ம்.
அப்படியே நான் உள்ள வரேன், சரி ஒரு இன்வெஸ்டரா பார்க்கலாமே அப்படின்ட்டு எனக்கு ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் மேல இன்னமும் அந்த கம்பெனி இன்னும் இன்னும் நிறைய ட்ரக்ஸ் பண்ணிருக்கவே அது எனக்கு டக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல.
ம்.
ஆனா வெல்னஸ் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, என்னென்ன ப்ராடக்ட் கொடுக்குறாங்க, மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது தானே நமக்கும் தெரியும் அப்படின்றனால வெல்னஸ் ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு அப்படின்ட்டு வெல்னஸ்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா பிஇ வந்து முப்பதுல இருக்கு.
ம். ம். ம்.
சரி என்னடா இது அப்படின்னு சொல்லி ப்ரைஸ் ரேஞ்சை பார்த்தாலும் கிட்டத்தட்ட தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சில் இருக்கு.
ம்.
இதே நான் சைடஸ் லைஃப் சயின்சஸை பார்த்தா எனக்கு அதோட பாதி விலையில கிடைக்குது.
ம்.
சரி என்னதான் இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம், இதுதானே பேரண்ட் கம்பெனி, அதுக்கு நான் இதுக்கே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து நான் பிஇ ரேஷியோ இதெல்லாம் எடுத்து பார்த்தா எனக்கு அஃபோர்டபுளாக தெரியுற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே நான் சைடஸ் லைஃப் சயின்சஸ் வந்து போயிடுறேன் ஒரு இன்வெஸ்டர் நான் போயிட்டு நான் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு சைடஸ் வெல்னஸ்ல என்ன மாதிரி போர்ஷன் வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உள்ள போய் பார்த்தா ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல ஆப்வியஸ்லி சைடஸ் வெல்னஸ் சைடஸ் வெல்னஸ்ல சைடஸ் லைஃப் சயின்சஸ் தான் அதிகமாக இருக்காங்க.
ம்.
சரி எனக்கு இது சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குங்க சார்.
எவ்வளோ இருக்காங்க?
நான் ஸ்க்ரீனர்ல பார்த்தேன், அது எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு தெரியல.
ம்.
Twenty twenty sixty nine percent.
டோட்டலாக sixty nine percent. ஆமாம், செவன்ட்டி செ ஃபிஃப்டி செவன் வந்து லைஃப் சயின்சஸில், டுவெல் பர்சன்ட் வந்து ஒரு ஃபவுண்டேஷன், லைஃப் சயின்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக.
ம் ஓகே, ஸோ டோட்டலாக சிக்ஸ்டி நைன்.
ம்.
அதான் நான் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது சிக்ஸ்டி இருந்துச்சு.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் உள்ள போய் பார்த்துட்டேன்.
ம். ம்.
அப்போ எனக்கு வந்து சைடஸ் வெல்னஸ் போகிறதுக்கு நான் சைடஸ் லைஃப் சயின்ஸே வச்சுக்கிறேன், சைடஸ் வெல்னஸும் கையோட கையாக வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இன்வெஸ்டராக வந்து முடிச்சிட்டேன் சார் என்னோட ரிப்போர்ட்டை.
ம். ம்.
இவ்வளோதான் சார்.
எனக்கு ஒரே ஒரு இது கேள்வி உனக்கு என்னென்னா, நீ ஆனுவல் ரிப்போர்ட் பார்த்தல்ல, அதில் அதர் லயபிலிட்டிஸில் four thousand nine hundred seventy four crores other லயபிலிட்டிஸில் இருக்குது.
ம் ம் ம்
அது என்னன்னு கண்டுபிடி. அப்புறம் நான் கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட் போட்டு ஒரு nine thousand four hundred and thirty one crores போட்டிருக்கோம்.
ம்
அது என்னது?
ஓகே.
நான் கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட்னா என்னது? ஸோ நீ ஆனுவல் ரிப்போர்ட் டவுன்லோட் பண்ணு, அதில் வந்து அதர் லயபிலிட்டிஸுக்கு போ.
ம் ம் ம்
சரியா? டெட்டில் ஒன்றும் பெருசாக கிடையாது. ட்ரேட் பேபிள்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணது, அது ஒன்றும் கிடையாது.
ம்
ஷார்ட் டேர்ம் போரிங்ஸ் ஒன்றும் பெருசாக வரி பண்ணோம்னா அது ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் பிஸ்னஸ் ரன் பண்ணுறதுக்கு வரும்.
ம்
ஆனால் அதர் லயபிலிட்டிஸில் நான் கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட்னு போட்டு ஒரு nine thousand four hundred thirty one crores இருக்குது.
ம் ம்
அப்புறம் அதுலேயே அதர் லயபிலிட்டிஸில் அதர் லயபிலிட்டிஸ்னு போட்டு ஒரு four thousand nine hundred seventy four crores இருக்குது.
ம் ம் யாருக்கிட்ட வாங்கியிருக்காங்க என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸ்.
அது என்னென்னு கண்டுபிடி. இது இது டாக்டர் ரெட்டிலையும் இருக்குது. டாக்டர் ரெட்டியோட அதர் லைபிலிட்டிஸில் போய் பார்த்தோன்னா அங்கேயும் ஒரு seven thousand seven hundred ten crores இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அதுமாரி ஃபார்மா கம்பெனிஸில் அதர் லைபிலிட்டிஸில் ஏதோ வருது மாரி வருது.
ம்
நான் கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று வருது. அப்புறம் அதர் லைபிலிட்டிஸ்னு அதர் லைபிலிட்டிஸ் ஒன்று வருது.
அதர் லைபிலிட்டிஸில் அதில் ஓகே ஓகே சார்.
அதான் சரியா?
ஆ பார்க்குறேன்.
சரியா? ஆப்புக்கு ஆப்புன்னு வைக்கிறாங்க. அது என்னன்னு கண்டுபிடி.
ம் ம்
சரியா? Just out of curiosity.
ம்
So நீ டீப் டைவ் பண்ணும்போது அடுத்த வாட்டி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி, இந்த லெசன் முன்னாடி அது என்னன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லு நம்ம மக்களுக்கு.
ம் ம் சரி சார்.
நம்ம மக்களுக்கு அதுக்குள்ளே என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா கீழே நீங்கள் டைப் பண்ணுங்கள்.
ம்
தனா படிப்பார் ஆன்சர்ஸை ஷார்ட் கட்டை.
எனக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், ஷார்ட் கட்டாக எடுத்துகிட்டு வர சார் மக்களே சொல்லிட்டாங்க, நான் நான் பார்க்கல போய் பார்க்கலன்னு சொல்லிடுவார்.
ஆமாம்.
ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் போடுங்க. What is non controlling interest, other liability, other லைபிலிட்டினா என்னது?
ம் ம்
அதுவும் அந்த tune of four thousand nine hundred seventy four க்ரோர்ஸ்னா what is it?
ம் Okay sir. So இப்போ இந்த ரிப்போர்ட் எப்படி எடுத்தோம் அப்படின்றத மட்டும் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடலாம்.
சரியா? சொல்லு.
ஏன்னா இதுதான் வந்து லெசன் டுவெண்ட்டி சிக்ஸாகவே வச்சிருக்கிறேன். சரி இப்போ ஏ எல்லாம் வந்து வந்து ah how to do research
How to do research இந்த இந்த age of A I.
இந்த ஏஜ் ஆஃப் ஏஐ இந்த ஒன் டே, இது வந்து ஒன் டேவான ரிசர்ச் தான் நான் பண்ணது. ஸோ இதை தாண்டி பெருசாக எதுவும் இல்லை.
Very good. இப்போ நம்ம ட்ரம்ப் பையா செய்கிற வேலையில் பார்த்தோன்னா அவர் வந்து இன் யூஎஸ்ல ஆல்ரெடி இப்போ டேரிஃப்ஸ் வந்து வந்தாச்சு.
ம்
சைனாவும் சொல்லிட்டாங்க, நாங்களும் இப்போ உங்க ரிவர்ஸாக போடுறோம்.
ம்.
கனடா வந்து எல்லாருக்கும் என்ன தெரிய மாட்டேங்குதுன்னா, கனடா வந்து நிறைய யூஎஸ்க்கு கனடா தான் சப்ளை பண்ணுது.
ம், ம், ம்.
நீ அடுத்த லெசனுக்கு அதை கொண்டு வா, சரியா?
ம். புரியுது, புரியுது.
இதோட நீ Canada what all it supplies to U S அது ஒரு எடுத்துன்னு வா.
ம். ம்.
Find out what is non controlling interest interest other liabilities other liabilities.
ம். நான் controlling and other liabilities. ம். ம்.
Then Canada யூஎஸ்க்கு என்னெல்லாம் சப்ளை பண்ணுறாங்க.
ம். ம்.
ஏன்னா இந்த ட்ரேட் வார் நடக்கும்போது நம்ம பார்க்க கம்பெனினா இன்னும் நிறைய கம்பெனிஸ் அப்படியே விலை இறங்கும்.
ம்.
டாடா மோட்டார்ஸ் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இதுமாரி ஒரு புல் ரன்ல போச்சு.
ம்.
அறுபத்தெட்டு ரூபாயிலேருந்து ஐநூறு ரூபாய் தாண்டி போச்சு, சரியா?
ம். ம்.
ஆல்மோஸ்ட் சிக்ஸ் டைம்ஸ் ஏறிது, டபுள் ஐ டபுள் ஐ போச்சு.
ஆ Okay, okay. ஆ.
அப்புறம் ஒரு டீப் கரெக்ஷன் வந்து two thousand fifteen to two thousand sixteen அப்படியே டபக்குன்னு இறங்கிது, பயங்கரமாக இறங்கிது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு திருப்பி ஜூம் ஆச்சு.
அங்கிருந்து ஆனது தானே சார் இந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போனது? ஆ.
கரெக்ட், அங்கேருந்து போனால் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
ம்.
அப்போ நீ என்ன எதுக்கு கரெக்ஷன் ஆச்சுன்னு பார்த்தோன்னா, ஜேஎல்ஆர் சேல்ஸ் வந்து டவுன் சைனால, சரியா?
ம். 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 ம்.
அங்கே லோக்கலாக செய்ய ஜேஎல்ஆரும் இம்போர்ட்டட் பண்ண ஜேஎல்ஆர்லையும் ஏதோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து ஏதோ டவுன் ஆகி சேல்ஸ் டவுன் ஆயிடுச்சு.
ம். ம்.
இந்தியாவில் வந்து ஹுண்டாய் மாருதி வந்து ரொம்ப காம்படிஷன் போட்டு இந்தியாவில் கார் சேல்ஸ் டவுன் ஆயிடுச்சு.
ம். ம்.
யூஎஸில் வந்து லேண்ட் ரோவர் வந்து ஏதோ sixty five thousand cars recall நடந்துருது. அதெல்லாம் ஒரு ரீசனாக சொல்லி ஸ்டாக் ஒரேடியாக அடிச்சாங்க.
ஆ. ம்.
இப்பயும் அதே தான் சொல்கிறாங்க, சரியா? J L R J L R J L R China problem.
ஆனா இப்ப expectation இருக்கு.
அப்பவும் சைனால ஸ்லோ டவுன், சரியா?
ம்.
டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வேற ஒரு ஸ்லோ டவுன், அது ஒரு ஸ்லோ டவுன்.
ம்.
இப்பயும் சைனால ஒரு ஸ்லோ டவுன்.
ஆனா இப்ப பிஒய்டி சொல்றாங்க.
ஜேஎல்ஆர் இப்போ ஜேஎல்ஆர் அடிக்குது.
ஆ.
இப்போ வந்து இவி ப்ரெஷர் எப்படி அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் அதே வந்து அமெரிக்கன் மார்க்கெட்டு குளோபல் டென்ஷனுங்கிறாங்க.
ம்.
அப்புறம் போட்டு அடிக்கிறாங்க.
இதான் ஹிஸ்டரி ரிப்பீட்டா சார்?
இருக்கலாம்.
ஆ.
அப்படியே அப்படியே கரெக்டாக ஜெராக்ஸ் பண்ணி ரிப்பீட் ஆச்சுன்னா இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏறதுக்கும் நிறைய வாய்ப்பு.
ம். ம்.
பட் இதுதான் நான் சொல்ல வரேன், இதுமாரி ஒரு ஸ்டாக் மா மார்க்கெட்டில் விலை எப்படி எப்படி போயிட்டே இருக்கும், அதை பார்த்து நீங்கள் வாங்க முடியாது.
ம். ம்.
நீ சொன்னியே காம்ப்ளானு, நைசிலு, சரியா, மேலே தொடங்கி பியூட்டி க்ரீமு எல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணது வீட்டில் எங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனி பிராண்ட், ரொம்ப லாயலான பிராண்டு.
ம். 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 ம்.
ஒரு காம்ப்ளான் கிலோ வந்து ஒரு கிலோ முந்நூறு ரூபாய்க்கெலாம் வாங்கியிருக்கோம் சார்.
ம்.
ஸோ உனக்கு தெரியும், இப்போ உனக்கு அந்த பிராண்டு தெரியும், என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
ம்.
So then it's a good business.
ம்.
நீ அந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற.
ம். ஆமா.
ஸோ உனக்கு அந்த விலை அந்த விலைக்கு வரும்போது வேல்யூவேஷன் வரும்போது நீ பார்த்து வாங்கணும்.
ம். ம்.
அதுமாரி தான் நீ இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகணும்.
ம்.
சும்மா வந்து இன்னைக்கு இது ஆச்சு அது ஆச்சு பயங்கரமாக கரெக்ட் ஆச்சு கரெக்ட் ஆச்சுன்னா then it's an opportunity.
ம்.
இதே வந்து நம்ம நாட்கோ தான் நிறைய வாட்டி சொல்லிட்டோம், சரியா?
<laughs>
தௌசண்ட் ருபீஸ் இருக்கும்போது எல்லாரும் கன்சிடர் பண்ணும்போது தௌசண்ட் ருபீஸா, சரியா?
ம்.
அப்புறம் அது த்ரீ ஹண்ட்ரட் போச்சு, தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடோ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். அப்போது வந்து விலை ஜாஸ்தி ஆச்சு, அப்பயும் கன்சிடர் தான் பண்ணணும். அப்புறம் வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் அப்புறம் எல்லாம் கன்சிடர் பண்ணலாமா வித்துடுறோமா என்ன? இப்போ வந்து இப்போ என்ன சொல்றாங்க நம்ம ஜனங்கள்லாம், உங்களுக்கு தெரியுமே அது விலை இறங்கின்றோன்னு, அப்புறம் ஏன் எங்களை அப்படியே சொல்லியிருக்கலாம்ல.
இது அப்பதான் சொல்றீங்க.
ஆமாம், அப்பயே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வாங்காமல் எடுத்துட்டு இப்போ வாங்கியிருப்போம். ஸோ அப்படிலாம் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்லாம் வாங்கவே முடியாது. ஏன்னா எல்லா ஸ்டாக்கும் ஒரு நாளைக்கு கீழே இறங்கும், எல்லா ஸ்டாக்கும் ஒரு நாளைக்கு மேலே ஏறும். இப்போ ஏறும் இறங்கும் யாருக்கும் தெரியும். நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம வாங்குறோம். இன்னைக்கு என்ன ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குன்னா, இப்போ நீ வந்து இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு பஸ்ஸில் போகிற, நீ டெய்லி ஏசி பஸ் பார்க்கும்போது இப்போ இரநூறுபா சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோ.
ம். ம். ம்.
திடீர்னு இன்னைக்கு ஏதோ அவன் பஸ்ஸு ஃபுல்லாக இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சீட்டை நூறுரூபாய்க்கு வித்தான்னு நீ சந்தோஷப்பட மாட்டியா? ஆமாம், நீ ரொம்ப சந்தோஷம், இரநூறுபா கட்டாமல் நான் நூறுரூபாயிலே போகலாம் அந்த வாட்டி, ஏன்னா அவனுக்கு ஏதோ கஷ்டம் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறான்னு.
ம். ம். ஆமாமா. ம்.
நீ கேள்வி கேட்க மாட்டல, ஏன் பஸ் ஏதாவது உடஞ்சிட்டா, டிரைவர் தண்ணி போட்டிருக்காரா, அதெல்லாம் கேட்க மாட்டல.
ஆஹா. இல்ல, இல்ல சார்.
நீ உடனே அவசரமாக ரெண்டு டிக்கெட் வாங்கிடுவல.
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். ஃபர்ஸ்ட்டு புக் பண்ணிடுவேன்.
கரெக்ட்.
ரோல் பண்ணும்.
அதே மாதிரி தான் மார்க்கெட்டில் நம்ம பார்த்துன்னு இருக்க டாடா மோட்டார்ஸ், நம்ம பார்த்துன்னு இருக்க ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி எல்லாமே விலை இறங்கும்போது ஐயான் ஜாலி.
ம். ம். ம்.
நம்ம டிஃபன் வந்து மென்யூ ஜாஸ்தியாக எடுத்து, ஆமாம், வேற ஒரு கேவலம் ஒரு அரை இட்லி சாப்பிட்டுன்னு இருந்தோம், தோச்சு தோச்சு ஒரு சாம்பாரை பார்த்தோம்.
ம். ஆ மெனு ஜாஸ்தி ஆயிடுச்சு சார் இப்ப.
இப்போ வந்து ஒரு தோசை மினி டிஃபன் மாதிரி சாப்பிடணும். ஒரு தோசை, கொஞ்சம் கேசர், கொஞ்சம் பொங்கல், ஒரு இட்லி.
இப்ப காலையிலேயே இப்ப வந்து இது கூட்டு பொரியல்லாம் வந்துற மாரி வந்துருது இப்ப.
கரெக்ட். இதுவும் டேபிள் சர்வீஸ், இது இது செல்ஃப் சர்வீஸ் இல்லை.
ஆ.
டேபிளுக்கே வந்து சார் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க இன்னைக்கு அப்படி கேட்டு கொடுக்குறாங்க மார்க்கெட்.
கேட்டு குடுக்குறாங்க.
அப்போ போயிட்டு டேய் இதோ ஆயிடுத்துடா, இது விஷத்தை கலந்துட்டாங்களா அப்படின்னு நீ பயந்தேன்னா நான் என்ன சொல்லுவேன்?
ம், ம்.
அதுவும் டிஃபன் காஃபி ரேஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில நாளைக்கு மார்க்கெட் பார்க்க ஏறும்போது ஏன்டா வாங்கணும், எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு தோணும்.
ம், ம்.
சில நாளைக்கு இன்னைக்கு மாரி மார்க்கெட் டபக்குன்னு எல்லாம் உடஞ்சி விழும், அப்போ ஜாஸ்தி வாங்கலாம்னு தோணும். பயங்கரமாக பசிக்குது, பயங்கரமாக சாப்பிட்லாம்னு தோணும். ரெண்டு விதமும் தப்பு. புத்தர் சொன்னது மாரி நடுவில் நிற்கணும். நடுவில் நடந்தேன்னா சந்தோஷமா இருக்கும்.
ம்.
இந்த பக்கம் அந்த பக்கம் குதிக்க பார்த்தேன்னா தக்காளி மாதிரி என்னோட சிவப்பு சட்டை இருக்குல்ல, அதை யாரெல்லாம் எங்களை பாட்காஸ்ட்டில் வரீங்களோ அங்கே வந்து பாருங்கள்.
ம். அந்த மாரி.
ஸ்பாட்டிஃபை தானேடா?
Spotify Spotify, Amazon Music, Audible.
Spotify.
Sir கடைசி வரைக்கும் நான் எப்படி ரிசர்ச் பண்ணேன்னு சொல்லவே இல்லையே சார்.
ஓ, அது சொல்லிடு சொல்லிடு சொல்லிடு.
சிம்பிளாவே சொல்லிடலாம்.
ம்
ஒண்ணும் இல்ல சார். இப்போ வந்து கிமி ஏஐன்னு ஒண்ணு வந்துச்சு.
ம் அது நம்ம கிருஷ்ணா ப்ரோ இருக்கார் எங்கள் ஆஃபீஸில், அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார்.
சாட் ஜிபிடின்னு ஒண்ணு வந்துச்சு. டீப் சீக்னு ஒண்ணு. ம். கிமி ஏஐ. அது வந்து பண்றா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. குரூக் ஏஐ வந்துருச்சு, சாட் ஜிபிடி வந்துச்சு, டீப் சீக் வந்துச்சு, கிமி ஏஐ வந்துருச்சு. நான் என்ன நாலு அசிஸ்டன்ட் வச்சிருக்கேன்.
ஒரு அசிஸ்டன்ட் இல்லை, நாலு அசிஸ்டன்ட் இருக்கார்.
நாலு அசிஸ்டன்ட்டுக்குமே நாலு ப்ராம்ப்ட் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஜைடஸ் வெல்னஸ் எப்போ ஆரம்பிச்சாங்க இந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு ஜைடஸ் லைஃப் இன்சூரன்ஸோட இந்த அவங்களுடைய வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட்டே இருக்கும். அதில் நீங்கள் போனீங்கன்னா அபோட்டில் போயிட்டு ஹிஸ்ட்ரி போனீங்கன்னா அவங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, யார் யாரெல்லாம் கூட சேர்ந்து ஃபோன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். அங்கே பார்க்குறேன், இங்கே கிளாரிஃபை பண்ணுறேன், இது அப்படியே கண்டென்ட் மாரி ஒன்று கொடுக்குது. இதை நான் அப்படியே வந்து ப்ரெசென்ட் பண்ண போறேன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி அலைன் பண்ணி கொடுக்குது. அப்படியே பார்த்துட்டு வந்து சொல்கிறேன். ப்ராம்ப்ட் நீங்கள் ஒன்று ஒன்று கொடுக்கும்போது அது ஒரு ஒரு ஆன்சர் கொடுக்கும், அவ்வளோதான். ஆனுவல் ரிப்போர்ட்டை பொறுத்தளவுல நம்ம எடுத்து உள்ளே போட்டுட்டு ஆனுவல் ரிப்போர்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன தேவைன்றதை சொல்லணும். இப்போ எது பாப்புலர் ட்ரக்காக இருக்குது, எது அவங்களோட ரெவன்யூ அதிகமாக ஷேர் பண்ணுதுன்னு சொல்லி நான் ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தேன், எனக்கு வந்துருச்சு. அதை நான் உட்காந்து படிச்சுட்டேன், ஓகே இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க சேல்ஸில் அந்த ஆனுவல் ரிப்போர்ட்டில் அது எந்த பேஜில் இருக்குன்னு கேட்பேன். கரெக்டாக அந்த பேஜ் கொடுக்கும். முந்நூறு பேஜ் என்னால் உட்காந்து படிக்க முடியாது. திடீர்னு போட்டு ஒரு இந்த மாதிரி இரநூத்தி எழுபதுல இருக்குது, இல்லை இரநூத்தி முப்பதுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை போயிட்டு இரநூத்தி முப்பதை போய் பார்த்தோன்னா ஓகே இது இந்த சேல்ஸ் போதா, எவ்வளோ கொடுக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி சிம்பிள் தான், நம்ம உட்காந்து அதுக்காக எஃபோர்ட் போட்டால் போதும்.
இதை பாருங்க, இதை நான் சொன்னதை கேர்ஃபுல்லாக கவனிங்க. அவர் வந்து ஏஐ வந்து எனக்கு ஆன்சர் சொல்லுன்னு கேட்கவே இல்லை. ஏஐ கிட்ட என்னன்னா தூக் தூக்கி வைக்க வேலை தான் செய்யும் ஏஐ. ஸோ ஆனுவல் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு இன்னைக்கு இந்த பேஜில் நான் கேட்க இன்ஃபர்மேஷன் இருக்குன்னா இந்த பேஜில் இருக்குன்னு சொல்லிட்டு தனா அப்புறம் போய் அவனே படித்தான். அது அதேமாரி ஒரு வெப்சைட்டில் இதெல்லாம் இருக்குன்னு என்னது கன்சாலிடேட் பண்ணி கொடுன்னா அதை வந்து படிச்சுட்டு ஹைலைட்ஸாக கொடுத்தது. அதுக்கப்புறம் அவன் போய் அவனே பார்த்தான், கரெக்டாக டேட்ஸை போட்டிருக்கா, கரெக்டான இன்ஃபர்மேஷன் போட்டிருக்கா, அவன் டபுள் செக் பண்ணான்.
ம்
ஸோ நீங்கள் ஏஐ கிட்ட போயிட்டு what stocks to buy today அப்படின்னு கேட்க முடியாது.
ஆமாம் சார். ஆனால் இதில் இன்னும் நோட் பண்ண வேண்டிய விஷயம்னா, நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்லும் டாப் ஸ்டாக்ஸ் பை நவுன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் வரும். நீங்களே ஒரு ஸ்டாக்கை கொடுத்துட்டு இது நல்ல கம்பெனி அப்படின்னு சொல்லி ப்ராம்ப்ட் கொடுங்கன்னா, இது நல்ல கம்பெனியாக கேட்டிங்கன்னா நல்ல கம்பெனின்னு கொடுக்கும். இது கெட்ட கம்பெனியாக கேட்டால் கெட்ட கம்பெனி ஒரு நாலு ப்ராம்ப்ட் கொடுக்கும். எல்லாமே டிசிஷன் நீங்கள் தான் எடுத்துக்கணும்.
கரெக்ட். ஆசாமி மாரி நீங்கள் என்ன சொல்கிறதுக்கு அதை ஓகேன்னு சொல்லணும், சரிங்களா?
ம்
ஸோ அதுமாரி மாட்டின்ட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் ட்ரம்ப் மாரி ஆகிடுவீங்க, சரிங்களா? நீங்களும் எல்லார் மேலேயும் டேரிஃப் போட்டு உட்காந்துருப்பீங்க. ஸோ கொஞ்சம் ஏஐ யூஸ் பண்ணும்போது அதை ஞாபகம் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அது ஒரு கால்குலேட்டர் மாரி, ஒரு ஸ்கேல் மாரி, ஒரு டூல், அது யூஸ் பண்ணலாம்.
ம்
ஆனால் அது ஆன்சர் கொடுக்கும் நீங்கள் நம்பிங்கன்னா நீங்கள் சங்காயிடுவீங்க. ப்ளீஸ் யூஸ் பண்ணுங்க. ஆனால் எப்படி யூஸ் பண்ணணும்னு கற்றுண்டு யூஸ் பண்ணுங்க. பிளைண்டாக யூஸ் பண்ணிட்டு மாட்டிக்காதீங்க. எஸ்பெஷலி இன்வெஸ்டிங்கை போய் அட்வைஸ்லாம் கேட்காதீங்க. அதை கேட்டு அட்வைஸ் கேட்டு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்குன்னு நாங்கள் சொல்ல அட்வைஸ் நீங்கள் கேட்கணும்னு கிடையாது. எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கும்னா நீங்களே படித்து நீங்களே ரிசர்ச் பண்ணிட்டு, லைக் நீங்கள் நான் எங்கள் நானும் எங்கள் அண்ணனும் இன்ஸ்டாகிராமில் பேசும்போது தப்பாக சொல்லிட்டோம், ஜைடஸ் வெல்னஸும் லைஃப் சயின்ஸும்.
ம் ம் லைஃப் சயின்சஸ்.
டக்குன்னு நிறைய பேர் வந்து எங்கள் இன்ஸ்டாகிராமில் என்னை பிடிச்சி சொன்னாங்க.
ம் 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 அது வீடியோலையுமே சார் சொல்லியிருக்காரு சார், இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
நான் உடனே கரெக்ஷன் கொடுத்தேன். That made me happy. Correct. ஆமாம். So that made me very happy. அப்படின்னா நம்ம பசங்க நம்ம சொல்லதை கவனிக்கிறாங்க.
ம்
நம்ம சொல்லதை போய் பார்த்துட்டு நம்ம தப்பாக சொன்னால் தப்பாக சொன்னாலும் they call us out.
ம் ம்
So that means the system is working.
ம் நானா
So I am happy. Any time I make a mistake, அவங்க வந்து நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா நான் சாரி சொல்கிறதுக்கு ரெடி. தானே மாதிரி கிடையாது. நான் சாரியா, நீங்கள் சாரு, ஆனால் கேட்டால் நான் சொல்லிடுவேன். நம்ம எனிவே ரொம்ப இழுத்தடிச்சிட்டோம் அந்த வீடியோவை.
ஆமாம்,
கொத்து பரோட்டா என்ஜாய் பண்ணீங்கன்னு I hope. இல்லாட்டா ஃபுல் வெர்ஷன் வந்து ஸ்பாட்டிஃபைல போய் பாருங்கள். ஏதாவது இருக்காடா?
வேறு எதுவும் இல்லை சார். அந்த நானும் ஃபஸ்ட்டு பிகினராக பண்ணும்போது மிஸ்டேக் இந்த மாதிரி டாப் ஸ்டாக்ஸ் பை இந்த மாதிரிலாம் போட்டு நானும் பண்ணேன். அது சேட் ஜிபிடிக்கு அப்பயே வந்துருச்சு. அப்பயே நான் வந்து கேட்டேன், இந்த மாதிரி டாப் ஸ்டாக்ஸ் பை இந்த மாதிரிலாம் போட்டு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கம்பெனி கொடுத்துட்டு இது நல்ல கம்பெனியாக கெட்ட கம்பெனியாக கேட்டால் நான் நல்ல கம்பெனி கேட்கும்போது ஒரு ரிசல்ட்லாம் கொடுத்து நானும் இதெல்லாம் பார்த்தேன். அப்புறமேட்டுக்கா நீங்கள் வந்து இதெல்லாம் பாரு, கிராஸ் வெரிஃபை பண்ணி நீங்கள் வந்து டியூன் பண்ணுறீங்க. ஸோ அதை நான் இவங்ககிட்ட சொல்லிடுறேன். இப்பயும் அதெல்லாம் நீங்கள் திருப்பி சொல்கிறீங்க. அவங்களும் என்ன மாதிரி யூஸ் பண்ணி மாறிட்டாங்கன்னா போதும், அவ்வளோதான் சார்.
கரெக்ட். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு மிக்க நன்றி. அடுத்த வாரம் திருப்பி வேறு ஏதாவது ஒரு லெசன் வச்சு உங்களை சந்திக்கிறோம். இன்னும் மார்க்கெட் கரெக்ட் ஆகும்போது டிஃபன் காஃபி ரேஞ்சிலே இருங்க.
ம்.
திருப்பி திருப்பி கேட்காதீங்க. கரெக்ட் ஆகும்போது நிறைய சாப்பிடலாமா நிறைய சாப்பிடலாமா சாப்பிடாதான்னு நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ இவ்வளோ ஒரு அளவுக்கு தான் சாப்பிட முடியும். சாப்பிட்டுட்டு போயிட்டே இருங்க. கை கழுவ மறந்துடாதீங்க.
<laughs> கை கை விடுங்க இன்னைக்கு நாளுக்கு.
ஆமாம், கரெக்ட்.
கரெக்ட்.
பாய்.
பாய்.